முருகனுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை மனதார காலையிலும் மாலையிலும் சொல்லி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போது எல்லாம் இந்த மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இருபத்து ஒன்று முறை, நூற்று எட்டு முறை, ஆயிரம் எட்டு முறை என இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. இப்படி வழிபட்டால் முருகனிடம் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகன் மந்திரங்களும் பலன்களும். ஓம் சரவண பவ, பாதுகாப்பும் முருகன் அருளும் கிடைக்கும். ஓம் சண்முகாய நமக, ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்கும். ஓம் முருகனே நமக, அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கிடைக்கும். வேலவா வேலவா, வெற்றி கிடைக்கும். ஓம் குமாராய நமக, ஆரோக்கியம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் கந்தாய நமக, வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும். ஓம் சுப்பிரமணியாய நமக, தடைகள் விலகும். ஓம் வேலாயுதாய நமக, வேகமும் வளர்ச்சியும் ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமக, முருகனின் கருணையும் ஆசியும் கிடைக்கும். ஓம் சரவண பவ ஸ்ரீ முருகனே நமக, அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும்.